நகர்களிலே நடத்த வேண்டும் என்று ஒரு சிலர் விரும்பினாலும், எங்கு நடந்தாலும் உள்ளூரிலே நடப்பது சாலச் சிறந்தது என்று நம்முடைய குருளமங்கலம் ஊராட்சி தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆகவே இரண்டொரு தினங்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டமானது உங்களை வைத்து இந்த நேரத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் ரொம்ப சிம்பிளானவர், எளிமைதான் அவர். அதாவது அவருடைய உடன்பிறப்பாக இருப்பது எளிமை. இந்த படோடாபம் அதெல்லாம் அவர்கிட்ட இல்லவே இல்லை. அவர் படிக்கிற நேரத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்கிறார். அந்த சின்ன வயசுலேருந்து அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய நட்பு, அவரிடம் பாராட்ட வேண்டிய பண்புகள், அவருடைய உடன்பிறப்பு, அவருடைய உயிர் மூச்சாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கு சென்றாலும் ஏழைகளுக்கு, ஏழை மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரே லட்சியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியினுடைய அனைவருடைய மனங்களையும் கவர்ந்திருக்கின்ற அவர் பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ வேண்டும் என வாழ்த்தி, அவரை ஈன்ற தந்தையார் இந்த நேரத்திலே இல்லை, அவருடைய தாயார் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஈன்ற பொழுதினும் பிரிதோக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்கின்ற வள்ளுவர் குறளும், பெற்றோர்களின் கடமை என்ன என்பதை சொல்லுகின்ற வள்ளுவர் குறளும் இந்த நேரத்திலே நாம் எடுத்துக்காட்ட வேண்டும். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முதிரும் என்று சொன்னது போல, அவர் பிறந்த குடும்பத்தை அவர் உயர்த்தியிருக்கின்றார்கள். அவர் பிறந்த சமூகத்தை அவர் உயர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாயிலாக இந்த நாட்டுக்கு அவருடைய தேவை மிக பெரிதாக அமைகின்றதால் தெய்வம் தானாக அவருக்கு துணை நிற்கின்றது. அவருடைய பணிகள் மென்மேலும் சிறக்கவும் அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் எனும் பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முதற்றே உலகு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வெங்கில வேனிலும் மூசு வண்ணரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இடையடிநினைவே. இன்றைய பாராட்டு விழாவுக்கு என்னுடைய அன்பு சகோதரர் விஸ்வநாதன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறுவது உமாபதி அவர்கள்.